வணக்கம் நண்பர்களே, இனி நாம் கேட்கலாம் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் ராமாயணம். சக்கரவர்த்தி திருமகன். கோபத்தாலும் சாபத்தாலும் தம் தபோபலம் செலவழிந்து போனதைக் கண்டு விஸ்வாமித்திரர் மறுபடியும் கோரமான தவம் செய்வதற்காக மேற்கே புஷ்கர தீர்த்தத்திற்கு சென்றார். அவ்விடத்தில் பல ஆண்டுகள் செய்த தவம் நன்றாக முற்றி பயன் தரும் சமயத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்து மறுபடியும் கோபத்தால் சமநிலை இழந்து விட்டார். தம் புத்திரர்களையே சபித்து விட்டார். அதன்பின் இனி கோபத்திற்கு இடம் தரக்கூடாது என்று சங்கற்பம் செய்து கொண்டு மறுபடியும் தவம் செய்ய ஆரம்பித்தார். பல்லாண்டுகளுக்கு பின் பிரம்மனும் தேவர்களும் அவருக்கு தரிசனம் தந்தார்கள். கௌஷிகரே, நீர் செய்த தவம் பலித்தது. நீர் இனி அரசர் கணக்கில் இல்லை, பூரண ரிஷியாகி விட்டீர் என்று சொல்லி கௌரவித்துவிட்டு நான்முகன் திரும்பினான். அதனால் விஸ்வாமித்திரர் எப்படி திருப்தி அடைவார்? பரமசிவனிடம் பெற்றது அஸ்திரங்கள், இப்போது பெற்றது ரிஷி பதவி. அவர் விரும்பியதோ வசிஷ்டருக்கு சமமான சக்தி. ஆனபடியால் இன்னும் பல்லாண்டு கடும் தவம் செய்ய நினைத்தார். தேவர்களுக்கு இது பிடிக்கவில்லை. இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று புஷ்கர தீர்த்தத்திற்கு மேனகையை அனுப்பினார்கள். புஷ்கர தீர்த்தத்தில் அந்த அப்சர ஸ்திரீ ஸ்நானம் செய்ய வந்தாள். அவளுடைய அழகில் விஸ்வாமித்திரர் வஞ்சிக்கப்பட்டார். தம் தவத்தை நிறுத்திவிட்டு சுகமாக 10 ஆண்டுகள் கழித்தார். 10 ஆண்டுகளும் ஒரு பகல் ஓர் இரவு போல் கழிந்து விட்டன. பிறகு விழித்து கொண்டார். ஐயோ, இப்படியாயிற்றே என்று வருந்தினார். மேனகைக்கு நடுக்கம். சாபத்திற்கு தயாராக கைகூப்பி நின்றாள். முனிவர் தம் கோபத்தை அடக்கிக் கொண்டு, இது என்னுடைய மடமை, உன் குற்றமல்ல என்று மதுரமாக பேசி அனுப்பிவிட்டு இமாலயம் சென்றார். மறுபடியும் 1000 வருஷங்கள் இந்திரியங்களை அடக்கி உக்கிர தபசு செய்தார். தேவர்கள் சூழ நான்முகன் பிரசன்னமாகி, விஸ்வாமித்திரரே, நீர் மேனகையை சபிக்காமல் பொறுத்து மறுபடியும் கடும் தவம் ஆரம்பித்து முடித்தீர். நீர் மகரிஷி பதவியை அடைந்து விட்டீர் என்று ஆசிர்வதித்தார். விஸ்வாமித்திரர் மகிழ்ந்தார். ஆயினும் அவருடைய எண்ணம் அப்போது நிறைவேறவில்லை. மறுபடியும் அற்புதமானதும் அதுவரை யாருமே செய்யாததுமான ஒரு தவம் ஆரம்பித்தார். 1000 வருஷம் செய்தார். தேவர்கள் மிகவும் கவலை கொண்டார்கள். மறுபடியும் ஒரு அப்சர ஸ்திரீயை அனுப்பி வைத்தார்கள். ரம்பையே, உன்னுடைய தயவு வேண்டும். நீ எப்படியாவது விஸ்வாமித்திர ரிஷியை ஏமாற்றி அவருடைய தவத்தை நிறுத்த வேண்டும் என்று இந்திரன் கேட்டுக்கொண்டான். அவள் பயப்பட்டாள். ஆயினும் இந்திரனுடைய ஏவலை ஒப்புக்கொண்டு போய் விஸ்வாமித்திரருடைய மனத்தை கலைத்தாள். கிளம்பிய காமத்தை அடக்கி கொண்டாராயினும் இப்படி மோசம் செய்ய வந்தாளே என்று கோபம் கொண்டு, நீ கல்லாகப் போவாய் என்று சாபமிட்டார். ரிஷிகளுடைய சாபம் அவர்களுடைய மனத்தில் எழும் கோபமே.
எண்ணிய எண்ணம் தபோபலத்தால் உடனே சாபமாக நிறைவேறி விடுகிறது. தவம் நஷ்டமாகி விடுகிறது. மறுபடியும் உறுதியான தீர்மானம் செய்து கொண்டு அன்னபானம் பேச்சு மூச்சு எல்லாம் அடக்கிக் கொண்டு அதுவரையில் ஒருவரும் செய்யாத மகா தபசை ஆரம்பித்து முடித்தார். இதுவும் 1000 வருஷம் நடந்தது. தேவர்கள் பலவித இடையூறுகள் செய்து பார்த்தார்கள். தவத்தை கலைக்க முடியவில்லை. விஸ்வாமித்திரருடைய உடல் மரக்கட்டை போல் ஆயிற்று. இந்திரிய செயல்கள் எல்லாம் நின்று போய் உயிர் மட்டும் இருந்தது. தேவர்கள் அனைவரும் விஸ்வாமித்திரர் செய்த தவத்தின் உக்கிரத்தால் தவித்தார்கள். அந்த வேதனையை தாங்க முடியாமல் அவர்கள் பிரம்மனிடம் சென்று கைகூப்பி, நாதனே, எங்களால் கௌசிக மகரிஷியினுடைய தவத்தை இனி பொறுக்க முடியாது. இடையூறு செய்ய நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஒன்றும் பயன்படவில்லை. அவருடைய தவத்தின் வெப்பத்தால் அழிந்து போவோம் போல் இருக்கிறது. அவர் விரும்பிய வரத்தை தந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே தேவர்கள் சூழ நான்முகன் விஸ்வாமித்திரரிடம் சென்று தரிசனம் தந்து, நீர் பிரம்ம ரிஷியாகி விட்டீர், உமக்கு எல்லா மங்களமும் ஆகுக என்று ஆசீர்வதித்தான். விஸ்வாமித்திரர் மகிழ்ந்தார். ஆயினும் இந்த பதவி வசிஷ்டர் வாயால் வந்தால் அல்லவா நான் பூரண திருப்தி அடையலாம் என்று மிக வினயமாக சொன்னார். வசிஷ்டரும் பழைய சண்டையை நினைத்து புன்னகை செய்து, நீர் செய்த கடும் தவங்களின் பயனை நீர் அடைந்தீர். நீர் பிரம்ம ரிஷி என்பதை பற்றி ஒரு சந்தேகமும் இல்லை என்றார். எல்லோரும் மகிழ்ந்தார்கள். இவ்வாறு அற்புத தவங்களை அற்புத முறையில் செய்து வெற்றி பெற்ற மாமுனிவர் தசரதன் சபைக்கு எதிர்பாராமல் திடீரென்று வந்தார். இந்திரனுடைய சபைக்கு நான்முகன் வந்தால் தேவராஜன் எவ்வாறு வரவேற்பானோ அதுபோல தசரதன் முனிவரை வரவேற்று முனிவருடைய பாதங்களை தொழுது, இன்றே என் வினை தொடர்பு தீர்ந்து விட்டது. இது என் முன்னோர்கள் செய்த தவ பயனே. இரவு தீர்ந்து சூரியோதயமானது போல தங்களுடைய திருமுகத்தை கண்டேன். இனி எனக்கென்ன குறை? அரசனாக ராஜ்யத்தை ஆண்டு தவத்தினால் பிரம்ம ரிஷியான தாங்கள் என்னை தேடி வந்தீர்கள். என்னால் என்ன காரியமாக வேண்டும்? சொல்லி அருள வேண்டும். அதை செய்ய கடமைப்பட்டவன் நான். எதை விரும்புகிறீரோ அதை செய்வேன் என்றார். தசரதன் சொன்ன சொல்லை கேட்ட விஸ்வாமித்திரர் அகமகிழ்ந்தார். அவருடைய தேஜஸ் இன்னும் அதிகமாக பிரகாசித்தது. அரசனே, உம்முடைய பொன்மொழிகள் உமக்கே தகும். உம்மை தவிர வேறு யார் இப்படி பேசுவார்கள்? நீர் பிறந்த குலம் இக்ஷுவாகு குலம். நீர் அடைந்திருக்கும் குருவோ வசிஷ்ட முனிவர். வேறு எவ்வாறு நீர் பேசுவீர்? நான் கேளாமலேயே நீர் வாக்கு தந்து விட்டீர். அது என் இதயத்தை திருப்தி செய்துவிட்டது. நான் வந்த காரியத்தை பூர்த்தி செய்து தருவீராக என்று கூறி தாம் வந்த காரியத்தை உடனே சொல்ல ஆரம்பித்தார். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.